சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. காலம் காலமா மதங்களோட பெயரால மனிதர்கள் பிரிந்து சின்ன வட்டத்துக்குள்ள அடைஞ்சு கிடக்கக்கூடிய நிலையில அந்த வட்டத்தை உடைச்சி எல்லா மதங்களும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி இந்து கடவுளான முருகப்பெருமானுக்கு கோவில் கட்டியிருக்கிறாரு புதுச்சேரியை சேர்ந்த இஸ்லாமிய சகோதரர் முகமது கவுஸ். இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ரயில் நிலையம் எதிரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் புதுச்சேரிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வரலாற்று அடையாளங்கள்ல ஒன்னா மட்டும் இல்லாம சமய நல்லிணக்கத்துக்கான அடையாளமாகவும் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பாரம்பரியமான இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்தவர் தான் இந்த முகமது கவுஸ். மதுரையை பூர்வீகமா கொண்ட இவரோட முன்னோர்கள் இரண்டு தலைமுறைக்கு முன்னாடியே புதுச்சேரி நகர பகுதியில இந்துக்கள் அதிகமா வசிக்கக்கூடிய எல்லையம்மன் கோவில் தெருவுல குடியேறினாங்க. ஜாதி, மதம், இனம் இந்த வேறுபாடுகள் பற்றி தெரிஞ்சுக்காத சின்ன வயசுலயே இவருக்கு முருக கடவுளை ரொம்பவே பிடிச்சிடுச்சு. அதனால பெரும்பாலான நேரங்கள்ல கிட்டக்க இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுக்கும் போய் அந்த கோவிலோட கட்டடக்கலை, சிற்பங்களோட வடிவமைப்பு இது எல்லாத்தையும் ரசிச்சு அங்க நேரம் கழிக்கிறதே வழக்கமாயி போயிடுச்சு. பெத்தி செமினார் பள்ளியில படிச்ச அவர் இந்து கோவிலுக்கு மட்டும் இல்லாம தான் சார்ந்த இஸ்லாம் மசூதிக்கும் கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கும் இவர் செல்ல ஆரம்பிச்சாரு. சின்ன வயசுலயே சமய நல்லிணக்கம் கொண்டவரான இவருக்கு நாளடைவுல படிப்புல நாட்டம் குறைய ஆரம்பிச்சது. எட்டாம் வகுப்போட பள்ளி வாழ்க்கை முடிவுக்கும் வந்தது. எல்லா மத கடவுளையும் இவருக்கு பிடிச்சிருந்தாலும் ஏனோ முருகப்பெருமான் மேல மட்டும் இவருக்கு இனம் புரியாத ஈர்ப்பும் வந்தது. அந்த சின்ன வயசுலயே தன்னோட பெற்றோரால தன்னோட இடுப்புல கட்டப்பட்டிருந்த தங்க அரைஞான் கயிறை கழற்றி அதை வித்து அந்த பணத்துல தனக்கு சொந்தமா செப்பாலான முருகன் தெய்வானை வள்ளி திருவுருவங்களை வடிவமைச்சு அதுக்கு தினமும் அலங்காரம் செஞ்சு பூஜைகளும் செஞ்சு வழிபட்டுட்டு வந்தாரு. முருகன் மேலான பற்று நாளுக்கு நாள் அவருக்கு அதிகமாயிட்டே தான் போனது. அதனால ஒவ்வொரு வருஷமும் மாசி மக திருவிழாப்போ முருக கடவுளோட திருவுருவ சிலைக்கு நல்ல அலங்காரங்கள் செஞ்சு தன்னோட மார்பிளையும் தோல்லையும் தலையிலையும் சுமந்து கடற்கரைக்கு எடுத்துட்டு சென்று புனித நீராட்டும் செய்வாரு. அந்த திருவிழாவுக்கு வரக்கூடிய பொதுமக்கள் எல்லாரும் இவரையும் இவரோட முருகர் சிலையையும் ஆச்சரியமா பாக்குறதோட மட்டும் இல்லாம தரிசனம் செஞ்சுட்டு போறதையும் வாடிக்கையா போயிடுச்சு. மேலும் முருகனோட சிலைய பாய் முருகன் அப்படின்னு புதுச்சேரி மக்கள் அழைக்க ஆரம்பிச்சாங்க. இதனால முருகன் கடவுளுக்குன்னு தனியா ஒரு கோவிலை கட்டணும் அப்படின்ற அவரோட ஆசையும் வாழ்நாள் லட்சியமாவே மாறிடுச்சு. இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு துளசி முத்து மாரியம்மன் அப்படின்ற கோவிலை கட்டினாரு. அதோட கும்பாபிஷேக விழா அப்போ அவரோட தந்தை இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி வந்தப்பவும் விழாவை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சாரு. சமய நல்லிணக்கத்துக்காக இவர் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாத்தையும் பார்த்த அப்போதைய புதுச்சேரி மேயர் எதுவார் குபேர் கவுச அழைச்சி உனக்கு வேற என்ன உதவி வேணும்னு கேட்க தன்னோட வாழ்நாள் ஆசையான முருகனுக்கு கோவில் கட்டணும் அப்படின்றத சொன்னாரு. உடனேயே அவர் அதுக்கான அனுமதியையும் உதவிகளையும் அளிச்சதோடு மட்டும் இல்லாம பதினான்கு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்னைக்கு புதுச்சேரி கவர்னர் பி டி ஜாட்டியோட சேர்ந்து கோவிலுக்கான அடிக்கல்லையும் நாட்டினாங்க. இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் இந்துக்களுக்கான கோவிலை கட்டுறதுல பல்வேறு இடையூறுகளை சந்திக்க வேண்டியதா இருந்தது. ஆனாலும் எல்லா எதிர்ப்புகளையும் சமாளிச்சு கோவிலையும் கட்டி முடிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாள் ஆகம விதிகள் படி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தையும் நடத்தி முடிச்சாரு.
கும்பாபிஷேகம் பற்றின தெளிவான விளக்கங்கள் நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோட டைட்டிலுக்கு கீழே மோர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா கும்பாபிஷேகம் அப்படின்ற தலைப்புல இருக்கும். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அதையும் பாருங்க. சரி, பதிவுக்குள்ள போகலாம். அதுக்கப்புறமா இந்த கோவிலுக்கு ஒரு தடவை வருகை புரிந்த காஞ்சி சங்கராச்சாரியார் கௌசிக பாலசுப்ரமணியர் திருக்கோவில் அப்படின்னு பேர் வச்சாரு. எல்லா மக்களாலையும் கவுஸ் கோவில் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டுட்டு வருது. புதுச்சேரிக்கு சுற்றுலா வரக்கூடிய வெளிநாட்டு பயணிகள் எல்லாருமே இந்த கோவிலை பார்க்காம போறது கிடையாது. சித்திரை மாதத்துல சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதத்துல வைகாசி பெருவிழா, ஆடி மாதத்துல ஆடி கிருத்திகை மற்றும் துளசி முத்து மாரியம்மனுக்கு ஆடிப்பூரம், கார்த்திகை தீப திருவிழான்னு வருஷம் முழுவதும் திருவிழா நீண்டுகிட்டே தான் போகுது. இந்த கோவிலோட திருவிழா பட்டியல் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால முகமது கவுஸ் மரணம் அடைஞ்சாரு. இப்போ அவரோட மகன் முகமது காதர் தான் கோவிலை நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. சின்ன வயசு முதலே அப்பாவோட கூடவே இருந்ததுனால எனக்கும் இந்த முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்கும். இவரை வணங்குறதையும் இவருக்கான பணிகளை செய்யறதையும் நான் ரொம்ப பெரிய பாக்கியமாவே நினைக்கிறேன். இன்னைக்கும் நான் இஸ்லாமியத்துல இருந்தாலும் மசூதிக்கும் போறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மதங்களும் கடவுளும் ஒண்ணுதான், வழிபாட்டு முறைகள் மட்டும்தான் வேற வேற இருக்குதுன்னு சொல்றாரு. இன்னைக்கும் இந்த கோவிலோட உட்பிரகாரத்துல முகமது கவுஸ் திருவுருவ படத்தை நம்ம பார்க்கலாம். சமயங்களை ஊக்கப்படுத்தி அது மூலமா பிரிவினையை ஏற்படுத்த முயற்சி செய்யறவங்களுக்கான சவுக்கடியா கம்பீரமா உயர்ந்து நிக்குது இந்த கவுஸ் கோவில். ஜாதி என்ன, மதம் என்ன, முருகப்பெருமான் நினைச்சிட்டாருன்னா யாரா இருந்தாலும் சரி அவர் பக்கம் இழுத்துருவாரு. நான் சொல்றது சரிதானே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.